பார்த்தீங்கன்னா அந்த ஓனெட்டிக்ன்ற Mosquito Net Repair Tape, இந்த டேப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலாக நம்ம விண்டோ போட்டிருப்போம், டோர் போட்டிருப்போம், கொசு வரக்கூடாது அப்படின்றதுக்காக. இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க டோரு, இதில் எந்த அளவுக்கு டேமேஜாக இருக்குது பாருங்க. கீழே அப்படியே பிச்சுக்கிட்டே வந்துச்சு. நான் ஏதோ ஒரு இந்த டேங்க் ஓட்டுற டேப்பை வந்து ஒட்டியிருந்தேன். ஸோ அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இடத்த வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. அப்போ தான் இது போய் கரெக்டாக ஒட்டும், டஸ்ட் எதுவும் இருக்கக்கூடாது. எவ்வளோ சைஸோ அந்த சைஸ்க்கு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ரெண்டு டேப் வாங்கியிருந்தேன். சப்போஸ் எனக்கு ஜன்னலுக்கு தேவைப்பட்டுச்சு இன் ஃபியூச்சர் அப்படின்னா ஒரு டேப் ரிசர்வேஷனுக்காகவும், இப்போதைக்கு இந்த மெயின் டோரை ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு டேப்பை வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ கீழே தான் ஆக்சுவலாக பெரிய சைஸில் வந்து டேமேஜ் ஆகிருக்கு. நீங்கள் பாருங்கள். ஸோ அந்த இடத்துல கொசு அந்த அந்த கேப்பில் வந்து வந்து பயங்கர டார்ச்சர் பண்ணிவிடும். ஆக்சுவலாக ஈவினிங் ஒரு six to seven o'clock டைமில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது எப்படியாவது அந்த அந்த பின்னெல்லாம் போட்டு கூட டெம்ப்ரரியாக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஸோ இதுதான் பெஸ்ட்டான ஒரு ஃபிக்ஸு. இப்போ இந்த டோரை மாற்றணும்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு எப்படி எனக்கு வந்து six thousand to seven thousand கேட்குறாங்க இப்போ தற்போதைய வேலை. எனக்கு செவன் தௌசண்ட் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, நான் வெறும் இரநூறுவாலேயே இங்கே பாருங்கள் ஃபிக்ஸ் பண்ணி இதை இன்னும் கொஞ்ச நாள் ஓட்டுவேன். டோரில் வந்து எல்லா இடமும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ பார்க்கவும் அழகாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு கேஜெட்டு. இதோட லிங்க்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் வீட்டுக்கும் இதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க காசை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் லாஸ்ட்டு சிக்ஸ்த் அக்டோபர் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஓனெட்டிக் பேக் ஆஃப் டூ நான் வாங்கியிருந்தது. நீங்கள் வந்து ஆக்சுவலாக இன்னும் கம்மியாக கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த கீழே வந்து டாகுக்காக ஹவுஸ் கட்டியிருப்போம், அதுக்கும் வந்து நெட் போட்டிருப்போம். எந்தெந்த இடத்துலலாம் நம்ம வந்து நெட் போ போட்டிருக்கோமோ அந்தந்த இடத்துலலாம் இதை வந்து யூஸ் பண்ணலாம். இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஒரு டேப்பு இதோட விலை. நல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான அட்ஹெசிவ் தான் இது. நான் போட்டு ஒரு ஒன் வீக் ஆயிடுச்சு, எனக்கு இன்னமும் வெளியே வரலை. சரிங்களா? ரொம்ப ஹை குவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்க மாதிரி தான் வந்து ரிசல்ட் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நான் வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.